தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் இந்தியும் ஒரு ஐநூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்கீங்க நிறைய நடிகர்களோட வாய்ஸ் கேட்டிருக்கீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகரோட வாய்ஸ் யார் வாய்ஸ் என்ன காரணம் நன்றி நான் ஒரு அறநூறு படங்கள் தாண்டியாச்சு டப்பிங் ஆர்டிஸ்டாகவே நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் நமக்கு தமிழில்னா சிவாஜி சாரோட யாருடைய சார் அதுக்கப்புறம் தான் எல்லாம் அமிதாப் பச்சன் சார் அவருடைய வாய்ஸ் பிடிக்கும் ஓம்பூரி பிடிக்கும் நசுருதீன்ஷன் பிடிக்கும் பாலையான்னு பிடிக்கும் ராதா பிடிக்கும் ஸோ அது பட்டியல் நின்றுக்கிட்டே இருக்கு ஏன்னா எப்போவது அவங்களுக்கு பண்ண முடியும்னா அது வந்து மேட்சே ஆகாது வி ஹேட் கிரேட் லெஜண்ட்ஸ்

சொன்னார் எல்லா ஒரு குழந்தை இருக்குன்னு நூறு வயசாகட்டும் இருபது வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தைகள் படம் கிடையாது இந்த மாதிரி அனிமேட்டட் இருக்கட்டும் நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்கறாங்க கூட குழந்தைங்க போகுது ஆக குழந்தைங்களுக்கு இந்த இந்த காலத்து குழந்தைங்களை விட குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும் ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு புது அனுபவத்தை தரும் ஏன்னா இன்னைக்கு எங்களோட நிறைய டெக்னாலஜிக்கெலாம் அவங்களுக்கு இதுவாக இருக்குது என்ன ஒரு அறிமுகம் இருக்குது ஸோ நிச்சயமாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க இது ஸ்டேஜ்லேயே நீங்கள் பார்க்கலையே ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்ட்ரு போட்டுருந்தாங்க ஸ்டேஜ்லேயே சிங்கிள் சேரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரியே போதும் என்னென்னா இப்போ வந்து அவங்க படத்தில் இருக்கும்போது அந்த ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி அவரும் சிங்கிள் அண்ணனும் சரி

எப்போவுமே தொண்ணூறு வயசானாலும் ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் நீங்கள் உட்காந்து அசைப்படும் போது குழந்தைங்க நினைவு தான் அவர் ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சு இது நல்லா இருந்துச்சுங்க வளர வளர தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் டென்ஷனு எல்லாம் ஸோ அந்த குழந்தை இருக்கும் நீங்கள் பொதுவாக சொல்லுவாங்க வயசு ஆக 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 நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே போனீங்கன்னா எழுபது வயசு வந்து திரும்பி குழந்தையாக தான்

அப்படி ஒரு படம் பண்ண போகிறனால தான் நீங்கள் வந்து சிங்கப்பூ முன்னாடியே பேர் வச்சுட்டீங்களா சூப்பர் தலையா நம்ம இது குலவேன் பேர் ஸோ நான் வீடு வாங்கினோம்னு பத்து வருஷமாக சுற்றிக்கிட்டே இருந்தேன் கிடைக்கவே இல்லை இந்த சிங்கப்பள்ளிக்கு எங்கே வீடு வேணும்னா வேம்புள்ளி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் கிடச்சிச்சு அப்போ அங்கே சொன்னாங்க வேம்பலியம்மன் கோயில் பக்கத்தில் தான் சிங்கப்பூர் வீடு இருக்குன்னு கோவில் கேட்டாங்க அது மாதிரி இந்த லைன் கிங்கு இது ஒரு கிஃப்ட்டு த இந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறது அது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு அந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறோம் ஸோ லைனை பாராட்ட போன பரிசுல டூ தௌசண்ட் நைன்டீன்லே நான் சொன்னேன் என்னையே பாராட்ட இத்தனை பேர் வந்துருந்தீங்க ரொம்ப நன்றி தான் சொன்னேன் பட்டு இது ஒரு கிஃப்ட்டு இது எனக்கு தெரியல அதாவது ஒரு ஒரு ஃபார்ம் ஆகி வந்துருச்சு அவ்வளோதான் சார் இப்போ சிங்கத்துக்கு பேசுற டப்பிங் பேசும்போது இருந்த நேச்சுராலிட்டி இருந்ததா இந்த சிங்கத்துக்காக நீங்க ரொம்ப ஸ்டாப் பண்ணி நிறுத்தி நிதானமாக அப்படியெல்லாம் பேசுற மாதிரி தெரிஞ்சது என்ன டிஃபரன்ஸ் நீங்கள் பார்த்தீங்க இல்லை நிறைய ஆக்சுவலாக இருக்கும் ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா சிங்கத்துக்கும் ஒரு படத்தில் லிப் மூமெண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் ஸோ நிறைய இமோஷன்ஸ் இருக்கிற கேரக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக படத்தில் டப் பண்ணுற மாதிரி இல்லாமல் இதில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம் ஹோப்ஃபுல்லி ஃபுல் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கிறோம் அர்ஜுன் சார் நாங்கள் சின்ன வயசு இருக்கும்போது குழந்தைகளோட நிறைய படம் பார்ப்போம் குழந்தைகளுக்கான படம் நிறைய வரும் விலங்குகள் படம் வரும் இப்போலாம் நிறைய ஹீரோ படங்கள் வந்து யூஸ் ஆயிட்டு வரமாட்டேங்க பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் படம் எப்படி எங்களுக்கே தெரியும் எப்போ நீங்க இந்த பெரிய பெரிய ஹீரோலாம் அந்த குழந்தைங்களோட ஃபேமிலியோட சேர்ந்து இருக்க படங்கள்லாம் எப்படிலாம் ரிப்பீட் பண்ணுவீங்க அதான் சார் லைன் கேக்கு குழந்தைங்களுக்குனே பண்ண போடுறீங்க இல்லை இருக்கு சார் லைன் அப்படி இருக்கு வரும் அஜிதா சார் அவங்களோட ப்ரீவியஸ் மூவிஸ் எல்லாமே இந்த வாய்ஸ்னால தான் வந்து மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் பட் இந்த வாய்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுக்கே ராஜாவாக உங்களுக்கு கொண்டு உட்கார வச்சிருக்கு ஸோ இதை பற்றி உங்களுக்கு எப்படி இல்லை சார் ஆக்சுவலி டிஸ்னிலேருந்து ஃபர்ஸ்ட் கால் வரும்போது நான் தான் சொல்லல சின்ன இருந்து டிஸ்னி எல்லா குழந்தையோட சைல்ட்ஹுட் டிஸ்னி கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும் டாய்ஸாக இருக்கட்டும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு கால் வரும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப நேச்சுரல் இருந்தது சரி ஓகே அதுவும் டைட்டில் ஒரு கேரக்டருக்கு வாய்ஸ் கொடுக்குறோன்னு சொல்லும்போது அப்போ எனக்கு தெரியல இவ்வளோ பெரிய ஸ்டாக் ஆசை இருக்கு அண்ட் ஃபைனலி ஐ திங்க் வாய்ஸ் கொடுக்கும்போது டூ லிசன் டு நாசர் சரோட வாய்ஸ் இருக்கட்டும் சிங்கப்பொலி சரோட வாய்ஸ் இருக்கட்டும் பிடி சரோட வாய்ஸ் அசோக் சரோட வாய்ஸ் ரோபு சங்கர் சரோட வாய்ஸ் இவங்க வாய்ஸ்லாம் கேட்கும் போது இட்ஸ் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபோன் நிறைய கற்றுக்கு முடிஞ்சது பட் டெஃபினெட்லி ஐப்ஸ் யூர் ஆனர் சார் டு பி பார்ட் ஆஃப் டிஸ்னி நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் ஹுஃபாஸோட வாய்ஸ் சொல்லும்போது முன்னாடி சொல்கிற மாதிரி இன்ஃபேக்ட் அக்காவோட குழந்தைகளுக்காக பண்ணுது ஏன்னா அவங்க யூஎஸில் இருக்காங்க சோழ்நரில் என்னோட அங்கிள் தான் முஃபஸோட வாய்ஸ் தமிழ்ல ஸோ அதுக்காக வாய்ஸ் பண்ணுறது பட் டெஃபினெட்லி ஒரு ஒரு ஐ திங்க் ஒரு சைல்ட்ஹுட் மெமரியில் இப்போது யூனோ ஒரு சர்க்கிள் முடிஞ்சிருக்குன்னு அந்த ஃபீலிங் இருக்கு ஸோ வெரி வெரி ஹாப்பி பவர் அண்ணா எப்பவுமே நீங்கள் வந்து ஜாலியாக பேச

இல்லை போ ஒரு ஒரு பட்டு இருக்குங்கள ஒரு பிரியம் ஒரு கேரக்டர் ஒன்று ஒன்று இருக்குங்கள பட்டு இதுக்கு முன்னாடி இது போன டூ தௌசண்ட் நைன்டீனில் லைன் கிங்க்கு யார் பேசினாங்கன்னு தெரியல நான் தான் பேசுனேன் அதுக்கு முன்னாடி யார் பேசினாங்கன்னு தெரியல மற்ற இந்த படத்தில் டீம் டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கும் பூபாவுக்கும் அந்த காம்பினேஷன் உங்களுக்கு ரோபோ சங்கத்துக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு சொல்கிறாங்க நான் கேட்குறேன் அதில் நிறையா பேர் பாராட்டினாங்க எங்கள் சூர்யா சாராக இருக்கட்டும் கார்த்திக் சாராக இருக்கட்டும் வந்து என்கிட்ட பத்து நிமிஷம் நான் அங்கே உட்காந்து பேசணும் இல்லை எக்ஸ்ட்ரா நிறையா பேசிட்டேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டினாங்க நிறைய பேர் மெசேஜ் வந்துச்சு ஸோ இது வந்து இதை நான் விடக்கூடாது நான் ஃபிட்டாக இருக்கிற வரைக்கும் என் குரல் நல்லா இருக்கிற வரைக்கும் இந்த டீமோன ஒன்று இது ஒரு கேரக்டர் டிசினியில் பண்ணாங்கன்னா அது மேக்ஸிமம் நான் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன் அவ்வளோதான் பட்டு இதில் என்ன நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபுல் படத்தில் டிஸ்னிலே பெரிய புரோட்டாக்கள் இந்த படத்தில் ஃபுல் டைலாக்ல அது விவேக்கெல்லாம் எப்படி பண்ணியிருக்காருனே தெரியல கிடையாது முடியாது நடக்காது விளங்காது சரியாக வராது போகாது அடைய முடியாது கடவுள் பார்த்துக்குவார் சனியிலேயே மூதேவி இடுபட்ட வேலை இப்படி எந்த வார்த்தையும் இருக்காது எனர்ஜியாக இருக்கும் ஜெயிக்க போகிற ஜெயிக்க போகிற வரப்போகுது இருட்டாக இருக்குது ஆனால் விடிய போகுதுன்னு அர்த்தம் முயற்சி பண்ண ஒன்றால் முடியாது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைனில் இருக்கும் இதை வந்து ஒரு விலங்குகள் படம் தமிழ்நாட்டை டப் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்க்காது இந்த டிஸ்னியில் யாருக்கு கடவுள் பிடிக்கும் யாரும் கடவுள் பிடிக்காது கடவுள் இருக்குது இல்லை அது இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும் யார் துரோவம் பண்ணுவோம் த்ரோவம் பண்ணுறவங்க என்ன நடக்கும் யார் ஃப்ரெண்ட்ஷிப்பு யார் பகையாளி யார் உயிரை கொடுக்குறவன் என்ன ஹெல்ப் பண்ணுறவன் என்எஸ் பை நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும் ஒரு மகாபாரதம்னா மகாபாரதம் கிடையாது அதோடய கிளைங்கதையில் சேர்ந்த மகாபாரதம் இதில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒன்று சொல்லணும் ஸோ அதுதான் அந்த டிஸ்னி வந்து வேர்ல்டு ஒய்டாக பண்ணுறதுக்கு ஸ்கிரிப்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த ஒரு எனர்ஜியோடு இருக்கிற ஒரு படமாக இருக்கும் இப்போ நம்ம முதல் இடத்துல ஒரு டைலாக் வரும் இட்ஸ் அ க் லைக் ஜஸ்ட் ஓவர் ஃபைட்டிங் ஃபோர் தஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும் இங்கிலீஷில் ஸோ நம்மளுக்கு எழுதினவங்க வந்து இந்த பறந்த பாலைவரத்துக்காக இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்னு இருக்கும் இப்போ முதல் நாள் பேசி மறுநாள் பேசலாமான்னு நம்மளா இஷ்டத்துக்கு ஒன்று இதை பேசலாமான்னு பேசணும் ஏண்டா இந்த தண்ணி இல்லாத காட்டுக்கடை இவ்வளோ மனு கட்டி சாகிறியே அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து நம்ம ஸ்லாங்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த சவுத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்க்குறாங்க எல்லா மக்களுமே நம்ம கூட இருக்கிற ஒரு அனிமல் பேசுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் அது கிஃப்ட்டு இது என்னை விட அழகாக இன்னும் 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 ஒரு வித்தியாசமாக பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க ஸோ இதுக்கு எனக்கு ஃபிட்டானதுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க நான் இந்த கேரக்டர் நான் விடாமல் வச்சிக்கிட்டு எனக்கு நான் கற்றுக்கிட்ட சினிமாவில் அது எனக்குன்னு வேணும்ல எனக்கு இந்த கேரக்டர் அவன் பேசுகிறான் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு ஒரு தடத்தை பதிக்காமல் போகக்கூடாது இல்லைப்பா அந்தாலும் வேறு மாதிரி பேசுவாப்பா அப்படி நாலு பேர் பேசுனா போதும் பேசுகிறேன் பேசாமல் நினச்சாலே போதும் ஸோ நான் எப்படி விட்டு கொடுப்பாங்க ஸோ அதை விட்டு கொடுக்காமல் இருக்கிறத நான் ஃபிட்டாக இருக்கணும் என் குரல் நல்லாயிருக்கும் அந்த அவங்க சொல்கிற தேதியில் நான் போகணும் இதுக்காக நான் ஒரு ஒரு விஷயம் பண்ணுவேன் அதெல்லாம் இல்லை நீ காசு கொடுத்தா எங்கேயும் போக வேண்டிய வீட்டில் எடுத்துக்கானே ஃபேஸ்வாக்கில் இருந்தாலும் சொல்கிறேங்க ஸோ எனக்கு பிரியும்மா இருக்கு க்ளோஸ் டேரெக்ட் சார் அசோக் சொல்லுங்கள் சார் இந்த கேள்வியை பேரு பதில் சொல்லிட்டேன் ஹலோ ஒரே ஒரு கேள்வி சார் உங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணுமா சார் டப்பிங்கில் மனிதர்களுக்கு பேசுகிறதுக்கும் விலங்குகள் பேசுறதுக்கும் உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டப்படும் இதுதான் ஃபஸ்ட்டு படம் சார் ஒரு நாள் ஆச்சு எனக்கு இந்த லைனுக்கு பேசுறதுங்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது அதுவும் இந்த சிங்கம் வந்து இங்கிலீஷில் இருந்தது அதிகம் தப்புல பேசுவேன் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் அர்ஜுன்கிட்ட பேசும்போது எனக்கு உதாரணம் நிம்மதியாக இருந்தேன் நான் மட்டும் தான் கஷ்டப்பட்டு பட் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது சார் நான் பண்ணதுக்கு காரணமே இருந்தேன் இது இது மாதிரி பண்ணதில்லை ஸோ ஒரு டைம் பண்ணி பார்க்கலாமேனு பயங்கர லேர்னிங்காக இருந்தது இனிஷியலாக கஷ்டமாக இருந்தாலும் போக போக ரொம்ப என்ஜாயபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு ஆனர் ஒரு டிஸ்னி ப்ராஜெக்ட்ல வந்து இருக்கிறது எனக்கு இன்னொன்று வந்து டாக்காங்கிற கேட்டர் பண்ணது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அது நிறைய ஒரு ஆர்க் வந்து கெட்டவன் நல்லவனாய் நல்லது கெட்டவனாய் அப்படி போய்கிட்டே இருக்கும் ஸோ ஒரிஜினல் லைன்கிங்ல ஸ்கார் வந்து முழுசாவே ஒரு ஈவலாக தான் இருப்பான் அவன் ஏன் ஈவலானாங்கிறது இதில் இருக்கும் ஸோ அது இன்ட்ரெஸ்டிங்க ரொம்ப சார் இது வந்து ஹாலிவுட் நிறுவனம் பெரிய <laughs> <laughs>

அது பெரிய பெருமைன்னு சொல்கிறோம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் நம்மக்கிட்ட இயல்பாகவே நிறைய வனக்கதைகள் உண்டு குறிஞ்சி முல்லை ஏகப்பட்ட வனக்கதைகள் வச்சுக்கணும் ஆனால் நம்ம வந்து லைன் கிங் எதுவாக இருந்தாலும் வர படங்களை டப் பண்ணி டப் பண்ணி அதில் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குங்க தமிழில் நம்ம வெரி ஓன் லைன் கிங்ஸ் கதைகள் எவ்வளவோ இருக்குது அதை தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா தமிழ் சினிமா அதை பற்றி யோசிக்கணும்னா அது உங்களுக்கு தோணுதா

அப்புறம் லார்ட் ஆஃப் இன்ஸர்து இதெல்லாம் நம்ம தான் பண்ணியிருக்கணும் ஏன்னா இந்த தொன்மையான புராணங்கள் கதைகள்லாம் நம்மக்கிட்ட தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது பட் அவங்க எடுக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் நம்ம ஜெகன் மோகினி பண்ணோம் அப்புறம் வந்து அந்த மாதிரி படங்கள்லாம் மாயாபசார் பண்ணோம் இப்போ தெரியல இப்போது வேறு ஒரு இதுக்கு போயிட்டுருக்காங்கன்னா நான் நடிக்கிற ஒரு ஒரு சுழற்சி முடியும் போது திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு தான் நம்ம போ இப்போதான் சரித்திர படங்களுக்கே திரும்பி இருக்கும் அதைய தாண்டி நம்ம திரும்பி அந்த மாதிரி படங்களுக்கு போறோம்ன்ற நம்பிக்கை தான் எனக்கு வரும் கொஞ்சம் எதையுமே ரசிக்கணும் அவனுக்கு இருக்குதே நம்ம இல்லையா என்ன அது பொறாமை அந்த அவனுக்கு இருக்குதே அதை பார்த்து ரசிக்கணும்

அவங்க ஒன்று யோசிச்சுட்டு நோ நோ திஸ் இஸ் நாட் சூட்டபுள் பரவாயில்ல போனால் அங்கேருந்து திருப்பி வந்து அப்புறமா நாங்கள் ஒரு தமிழில் கண்டுபிடிச்சி டவுட் வந்தால் இவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஏன்னா தமிழில் எதுவும் சொல்ல மாட்டேன் இவரும் ஓகே அப்புறம் தான் போய் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ சார் தேங்க் யூ அங்கே பக்கத்தில் தான் நிறைய சங்கம் பக்கத்தில் தான் ஆமாம் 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 நான் வரேன் நான் வரேன் இல்லை